Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு notification தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடியும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கண்ட்ரோலர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. அதையுமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குற ரயில்வே ஜாபில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டுமே தனியாக போட்டிருக்கோம் railway jobs அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேக்கண்ட், இது இன்க்ரீஸ் ஆகுமே வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இதற்கு வந்து என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, அதுக்கப்புறம் எவ்வளோ சேலரி கிடைக்கும், இது மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரயில்வே போர்டு பார்த்திங்க பாருங்கள், ஜேஇலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஜேஇ notification. இதில் வந்து பாருங்கள், இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நிறைய விதமான வேகன்சிஸ் வந்து இருக்குது. மொத்தம் முப்பத்தஞ்சு கேட்டகரியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேக்கண்ட் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குன்னு பாருங்கள். ஜூனியர் இன்ஜினியரு, அதிலே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலு, அப்புறம் ஜென்ரல் சர்வீசஸில், அதுக்கப்புறம் டிசைன் அண்ட் ட்ராயிங்கில், சிவிலில், பிவிஎல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க்ஸில், ட்ராக் மிஷினில், அந்த மாதிரி வந்து நிறைய வேக்கண்ட்டுகள் வந்து இந்த வாட்டி ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேக்கண்ட். எது எதில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்றதை இதிலே ரைட் சைடில் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அப்ரூவலுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேக்கண்ட் சொன்னேன் இல்லையா, அது வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன போஸ்ட் நேம்ன்றது கொடுத்துருக்காங்க. மொத்தம் முப்பத்தஞ்சு விதமான போஸ்ட் இல்லையா, அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆல் ஓவர் இந்தியா வேகன்சி, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வேகன்சின்றது. இதில் வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரிச்சிருக்காங்க இல்லையா. அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ரீஜியன் வைஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா சவுத்தர்ன் ரீஜியன், ஓகேவா, சென்னை கண்ட்ரோல் வரும் சவுத்தர்ன் ரீஜியனு. அந்த ரீஜியன் படி எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக டிப்ளமோ, அப்படி இல்லைன்னா வந்து இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தான் மெயினாக வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரி இல்லையா, அதனால் வந்து அவங்களுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. வேக்கன்சி டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்டிங் நேமு, அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் நேமு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சப் டிபார்ட்மெண்ட் நேமு இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் இன்னுமே கிளியர்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆகட்டும், நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, அப்புறம் வந்து பிசி எம்பிசி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கேட்டகரியில் வரவங்களுக்கு ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறப்பவே பேங்க் டீட்டெயில்ஸுமே வந்து கேட்கும். ஓகேவா? அதுக்கடுத்து எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேட்டகிரி, அப்புறம் டிரான்ஸ்ஜெண்டரு, அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவும் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாவும் வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். தொண்ணூறு தொண்ணூறு நிமிஷம் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், நூறு கொஸ்டினுக்கு. ஓகேவா? அதில் mathematics, general intelligence, general awareness இது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஆப்டிடியூட் டெஸ்ட் தான் வந்து நடக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி அதுவுமே வந்து நடக்கும், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். ஓகேவா? இதெல்லாம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். பாருங்கள், இன்னும் நோட்டிஃபிகேஷன் கிளியர்டு நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல. ஓகேவா? வேகன்சி தான் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. நான் வந்தவுடனே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.